அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு புதன்கிழமை, சித்திரை நட்சத்திரம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மேஷம், உங்கள் ராசிக்கு வந்து ஆறில் சந்திரன். அம்மாவின் உடல்நிலை அல்லது வீட்டில் உள்ள யாருக்காவது மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய நாளாக அமையும். ஆஃபீஸில் வந்து இன்றைக்கி ஏதாவது முக்கியமான மீட்டிங் ப்ரோக்ராம் ஏதாவது இருந்தால் கேன்சல் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலை பார்க்குற இடத்துல ஊழியர்கள் பிரச்சனை தரக்கூடிய நாளாக அமையும். பொறுமையாக இருப்பது நல்லது. தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. நிறம் சிவப்பு நிறம். ரிஷபம், எதிர்பார்த்த நல்ல தகவல் வரக்கூடிய நாள். தொழிலில் புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். உறவினர்கள் ஒருவரை மருத்துவமனைக்கு சென்று பார்க்க நேரிடும் நாளாகும். தவிர்க்க வேண்டிய நேரம் பதினொன்று டு பன்னிரெண்டு. நிறம் பச்சை. மிதுனம், லாபமாக எதிர்பார்த்த பண விஷயம் வர்றதுக்கு தடை ஏற்படும். சிலருக்கு போட்டியில் எதிர்பாராத பரிசு கிடைக்கும். தனவரவில் தடை மன உளைச்சலை கொடுக்கும். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பத்து டு பதினொன்று. நிறம் சிவப்பு. கடகம், பல்லாஸ்பத்திரி அல்லது பல்வலி ஏற்பட்டது மருத்துவ செலவு உண்டு. நண்பர்களால் பிரச்சனை வரலாம். சிலருக்கு கணவன் மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். பொறுமை மிகவும் நல்லது. தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒன்று டு ரெண்டு. நிறம் பச்சை. சிம்மம், வீட்டிற்கு இருந்தாலும் பிரச்சனை, அலுவலகத்திற்கு இருந்தாலும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். பிரச்சனைகள் தேடி வரக்கூடிய நாளாக அமையும். யாராவது ஒரு நபரால் வீட்டில் வந்து பிரச்சனை வரலாம். அதனால் ஆஃபீஸில் வந்து கொஞ்சம் தலைவலியாக இன்றைக்கி போகக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். தவிர்க்க வேண்டிய நேரம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டு மூணு. மஞ்சள் நிறம் தவிர்ப்பது நல்லது. கன்னி, நண்பர்களால் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும், அதாவது கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வர்றதே ஃப்ரெண்ட்ஸால் ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. கோவப்படக்கூடிய நாளாக அமையும். வேலை பார்க்குற இடத்துலையும் பார்த்திங்கன்னா சக ஊழியர்களால் பிரச்சனை வரலாம். சகோதரிக்குள் சகோதர சகோதரிகளுக்குள்ளும் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். பொதுவாக இன்றைக்கி வந்து ஏதாவது ஒரு வகையில் மன உளைச்சல் வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். தவிர்க்க வேண்டிய நேரம் வந்து ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் மதியம். மஞ்சள் நிறம் தவிர்ப்பது நல்லது. துலாம், டென்ஷனாக இருக்கக்கூடிய டைம் இன்றைக்கி.
அதாவது எல்லாருக்குமே கோவத்தை குறைக்கக்கூடிய டைம் தான் இன்றைக்கி. ஏன் அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உங்கள் ராசிக்கு உள்ள என்ற சந்திரன் வீணான சந்தேகங்களை ஏற்படுத்தும். உயர் அதிகாரிகள்கிட்ட வந்து தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய நாளாக அமையும். பண நெருக்கடி மன உளைச்சலை தரும். தவிர்க்க வேண்டிய நேரம் பதினொன்று டு பன்னிரெண்டு. நிறம் பச்சை. விருச்சிகம், தலையில் இல்லை புருவத்தில் கண்ணில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல சின்ன பிரச்சனை வரலாம். தலையை வந்து எங்கேயாவது நடந்து போகும்போது இல்லை ஏதாவது இடிச்சிக்க கூடிய டைமாக கூட இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக போகிறது நல்லது. காதலர்களுக்குள் பிரச்சனை வரும். நண்பருடைய உதவி கிடைக்கும். அலுவலகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் உண்டு. தவிர்க்க வேண்டிய நேரம் மூணு டு நாலு. நிறம் கருப்பு நிறம். தனுசு, இன்றைக்கி வந்து குழந்தைகளுக்காக செலவு பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். பூர்வீகத்தில் வந்து பார்த்திங்கன்னா செலவு பற்றி ஏதாவது தகவல் வரும். கம்ப்யூட்டர் ரிப்பேர் இல்லைன்னா வந்து உங்களுடைய கால் பாதத்தில் வலி ஏற்படலாம். வேலை பார்க்கும் இடத்திலும் சரி, தொழில் பண்ணக்கூடிய இடத்திலும் நிம்மதி ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. நிறம் சிவப்பு. மகரம், சிறிய தூர பிரயாணம் ஏற்படும். தொழில் நிமித்தமாகவோ அலுவலகம் சம்பந்தமாக போயிட்டு வரவங்களுக்கு பிரயாணத்தின் மூலமாக நன்மை ஏற்படும். அலுவலகத்தில் உதவிகள் கிடைக்கும். அதிகாரிகளுடன் நல்ல பெயர் வாங்கக்கூடிய நாளாக அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் மூணு மணி முதல் நாலு மணி வரை மாலை. நிறம் சிவப்பு. கும்பம், ஏதாவது உறவினர்களால் சிக்கல் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். ஃபோன் உரையாடல் மூலம் பிரச்சனை வரலாம். அலுவலகத்தில் கவனக்குறைவும் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. மதியம் இரண்டு மணி முதல் மூணு மணி வரை தவிர்க்க வேண்டிய நேரம். நிறம் கருப்பு நிறம். மீனம், வீண் வாக்குவாதம் ஏற்படலாம். அமைதியாக இருப்பதே நல்லது. நீங்கள் ஏதாவது உண்மையை பேசுனதுனால உங்களுக்கே பிரச்சனை வரும். ஏன்னா உயர் அதிகாரிகளுடன் மன வருத்தம் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். அம்மாட்ட கூட சிலருக்கு வந்து இன்றைக்கி மன வருத்தம், கோவப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். அதனால் இன்றைக்கி பொறுமை வந்து மிகவும் நல்லது. தவிர்க்க வேண்டிய நேரம் பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை. நிறம் சிவப்பு நிறம். இந்த தவிர்க்க வேண்டிய நேரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத உங்களுக்கு டென்ஷனோ கோபமோ பிரச்சனைகள் வரலாம். அதனால் அந்த பொதுவாக தவிர்க்க வேண்டிய நிறம் நேரம் அப்படின்னு போட்டிருக்கிற இதில் வந்து அந்த டைம் மட்டும் எதுவும் முக்கியமான செயல்களை செய்ய வேண்டாம். அமைதியாக பொறுமையாக இருக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.